P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இந்து தர்மத்தில் பல கதைகள் நாம் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இந்த கதையெல்லாம் உண்மையாகவே நடந்தவையா என்ற கேள்வி நம்முள் நிச்சயமாக எழும். ஆனால் அதற்கு மகா சுவாமிகள் கதை நடந்ததா நிகழ்ந்ததா என்பதை பற்றி யோசிக்காதே, அதை விட்டுவிடு. அதன் மூலம் மனிதனுக்கு என்ன பலன், என்ன சொல்லப்படுகிறது என்பதை மட்டும் பார்ப்போம் என்று அதற்கு ஒரு உதாரணம் சொல்றார். இந்த தேவர்கள் அசுரர்கள் யுத்தம் நடந்தது என்ற ஒரு கதை பரவலாக பல இடங்களில் சொல்லப்படுகிறது, உபநிஷத்தில் சொல்லப்படுது. அதுக்கு தருகிற அந்த விளக்கம், மகாசுவாமியோட விளக்கம் மிகவும் வித்தியாசமானது. அவரே சொல்றாருன்னா, இந்த தேவர்கள் அசுரர்கள் என்றால் என்ன என்றால், மனிதன் உள்ளே தேவகுணங்களும் அசுர கணங்களும் ஏற்படக்கூடிய யுத்தம். அது என்ன தேவ குணம் என்றால், நேர்மை, சத்தியம், பயமற்ற தன்மை, சுத்தமான வாழ்க்கை, ஞானம், தபஸ், அகிம்சை, தியாகம், பிறரிடம் கோபம் கொள்ளாமல் இருப்பது, பிறருக்கு துரோகம் செய்யாமல் இருப்பது, அன்பு காட்டுவது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவையெல்லாம் தெய்வ குணங்கள். அதன் மூலம் நமக்கு கிடைப்பது என்ன? தெய்வ சம்பத் அப்படிங்கிறார். சம்பத்னா செல்வம். இது போன்ற தெய்வீக செல்வத்தை நாம் சேர்த்து கொண்டே வருகிறோம் நமது ஆத்மாவுடன். அதே சமயம் நமது தேகத்தில் ஏற்படக்கூடிய பல உணர்வுகள் அது பல இந்திரியங்கள் மூலமாக வெளிப்படுகின்றன. என்ன என்றால் தேவகுணம் மட்டுமல்ல, அசுர கணங்களும் ஏற்படுகின்றன. அதற்கு ஒரு பட்டியல் தருகிறார். அவருடைய பாஷையில் சொல்லப்போனால் ஜாபிதா என்பார் மகாசுவாமி. எப்படிப்பட்ட பட்டியல்? டம்பம், கர்வமாக இருப்பது, மற்ற கண்டு பொறாமைப்படுவது, அல்லது சுடு சொல் சொல்வது, அஞ்ஞானமாக இருப்பது, இப்படி சொல்லிக்கொண்டே போகிறார். இவையெல்லாம் அசுர கணம். சரி, அது என்ன யுத்தம்? இவை இரண்டுக்கும் நம்முள் என்ன யுத்தம் ஏற்படுகிறது என்றால், அதற்கு அடிப்படை என்ன என்றால் அவர் சொல்வது உள்ளக்குரல் அப்படிங்கிறார். அதாவது நம்ம உள்ளத்துல ஒரு ஒரு குரல் எழுபது, இது செஞ்சால் நல்லது தானே அப்படின்ட்டு. அதே சமயம் அந்த அசுர கணம் தலை தோங்கும், ஏன் பரவாயில்ல அப்படின்ட்டு.
அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு ஊழியர், அவர் வேலை நல்ல வேலை செய்கிறார், நேர்மையான வேலை தான், எதுவும் ச தப்பு பண்ண மாட்டார், சத்தியமாக இருப்பார். இன்னும் சில நாட்கள் அவர் வந்து ஓய்வு பெறப்போகிறார். சில நாட்கள் தானே, அதில் கொஞ்சம் தடுமாறினா என்ன அப்படின்னு தடுமாறிவிட்டால் என்னாகும்? இரண்டு ஏற்படும். ஒன்று என்னன்னா, அவர் ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வாக இருக்கும்போது அதை நினைத்து வருந்தி கொண்டே இருப்பார். அடடா, இப்படி செய்து விட்டோமே, செய்யாமல் இருந்திருக்கலாமே, ச்சே, ஏன் எனது மனம் அப்படி போச்சு, என் உள்ளமே அப்படி போச்சு அப்படின்னு சிந்திக்க சொல்லும். அதே சமயத்தில் மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க, இவர் இவ்வளோ நேர்மையாக இருந்தார, போனா போ, கடைசியில் சில நாட்களே இவர் இதை தப்பு பண்ணணும், ஆனாலும் தப்பு தப்பு தானேன்னு சொல்லுவாங்க. ஆக வாழ்க்கையை சிதைந்து விடும். அந்த சமயத்தில் அடடா என்று அந்த மனிதன் உட்கார்ந்து அழுவான். ஆகவே நமது உள்ளம் இரண்டையும் ஏற்கும். ஆனால் எப்பொழுது அசுர கணம் வருகிறதோ அதை தள்ளி வைத்துவிட்டு நாம் முடிந்தவரை தெய்வ குணங்களுக்கு மாறிக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக ஒரு நாள் அசுர குணங்கள் நம்மை விட்டு நீங்கும். அந்த தேவர் அசுரர் யுத்தம் நிச்சயமாக ஏற்படாது. அதற்கான முயற்சியை தான் நாம் செய்ய வேண்டும். இது மூலம், இப்படிப்பட்ட கதைகள் மூலம், கதையை விட்டுவிடுங்கள், கதை சொல்லப்படு சொல்லக்கூடிய அந்த சாறு என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, அதை மட்டும் நாம் பிடித்து கொள்ள வேண்டும் என்று மகா சுவாமிகள் அழகான ஒரு விளக்கத்தை தருகிறார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.